Vishnu Puranam. பராசரர் தொடர்ந்து மைத்ரேயரை நோக்கி கூறலானார். மைத்ரேயரே, சதுர்முகனான பிரம்மதேவன் தாமச சிருஷ்டியை செய்தான் என்று முன்பு சொன்னேன் அல்லவா? அதை சொல்கிறேன் கேளுங்கள். கல்பாதி காலத்திலே இரண்யகற்பன் தனக்கு சமமான ஒரு குமாரனை பெற வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது அவனுடைய மடியில் கருப்பும் சிவப்பும் கலந்த நிலோகிதனான குமாரன் ஒருவன் தோன்றினான். அவன் இனிய குரலுடன் அழுது கொண்டே ஓடினான். பிதாமகன் அவனை நோக்கி, மகனே, ஏன் ரோதனம் செய்கிறாய் என்று கேட்க அவன், எனக்கு நாமதேயம் கொடும் என்று கூறினான். அதை கேட்ட பிரம்மா, தேவனே, நீ ருத்ரன் என்ற பெயர் பெற்று புகழடைய கடவாய், ரோதனம் செய்யாமல் தைரியமாக இரு என்று சொன்னான். அப்படி சொல்லியும் ருத்ரன் மீண்டும் ஒரு தரம் ரோதனம் செய்ததால் பிரம்மன் அவனுக்கு பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, பீமன், உக்ரன், மகாதேவன் என்ற ஏழு பெயர்களை சூட்டி அந்த பெயர்கள் உடைய ருத்ரமூர்த்திகளுக்கு வெவ்வேறு ஸ்தானங்களையும் பத்தினிகளையும் புத்திரர்களையும் கொடுத்தான். அந்த ஏழ்வரின் ஸ்தானங்களான சூரியன், ஜலம், பூமி, அக்னி, வாயு, ஆகாயம், தீட்சிதானனான பிராணன், சந்திரன் என்பன. அவன் அங்கு இருப்பதால் அவை சரீரமாயின. ருத்ராதி நாமமுடைய அந்த எட்டு மூர்த்திகளுக்கும் முறையே சுவர்சலை, உசை, சுகேசி, சிவை, சுவாகை, திசை, தீட்சை, ரோகிணி என்ற எட்டு பெண்களும் பத்னிகள் ஆவார்கள். இவர்களுக்கு சனி, சுக்கிரன், அகங்காரன், மனோஜவன், கந்தன், சொர்க்கன், சந்தானன், புதன் ஆகிய எண்மாறும் பிள்ளைகளும். இவர்களுடைய புத்திர பௌத்ராதி பரம்பரையினால் கலகம் நிறைந்தது. இவ்விதம் அஷ்டமூர்த்தியாகிய ருத்ரன் தச பிரஜாதிபதியின் புத்திரியான சசிதேவியை கல்யாணம் செய்து கொண்டான். அந்த சசிதேவியும் தன் தந்தையின் கோபத்தால் தானும் கோபித்து தன் சரீரத்தை விட்டுவிட்டாள். பிறகு அவள் இமவானுக்கு மேனை என்ற மனைவியிடம் உமை என்ற பெயரோடு மறுபடியும் பிறந்தாள். சிவபெருமான் தன்னையே நினைத்து கொண்டிருந்த அந்த கன்னியை மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். இது இப்படி இருக்க, முன்பு சொன்னபடி பிருகு முனிவர் தம் மனைவியான கியாதியிடம் தாதா விதாதா என்ற பிள்ளைகளையும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பிரிய பத்தினியான ஸ்ரீதேவி என்பவளையும் பெற்றார். இதை கேட்டதும் மைத்ரேயர், முனிவரே, அமிர்த மதன காலத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியானவள் திருப்பாற்கடலில் அவதரித்தாள் என்பது உலகம் அறிந்ததாயிற்றே. அப்படி இருக்க பிருகு முனிவரின் மகளாக ஸ்ரீதேவி பிறந்தாள் என்பது எவ்விதம் பொருந்தும் என்று கேட்டார். அதற்கு பராசரர் கூறலானார். மைத்ரேயரே, உலக மாதாவான பிராட்டியானவள் என்றைக்கும் விஷ்ணு பகவானை விட்டு பிரியாதவளாய் நித்தியையாக இருப்பவள். அவளுக்கு பிறவிகள் இல்லை. ஆயினும் எம்பெருமானைப் போலவே அவளும் அவதரிப்பதும் மறைவதுமாக இருப்பாள். எம்பெருமானைப் போலவே ஸ்ரீதேவி பிராட்டியும் சகல கல்யாண குணங்களோடு விளங்குவாள். சகல பூதங்களுக்கும் தாயும் தந்தையுமான அந்த திவ்ய தம்பதிகளிடையே விபூதி வைபவத்தை கூறுகிறேன், கேட்பீராக. சொல்லுக்கு பொருள் தந்த பெருமாள் அந்த பொருளை தெரிவிக்கும் சொல் இந்த பிராட்டி. நீதி இவள், அந்த நீதியின் உபாயமான நயம் அவன். இவள் புத்தி, அந்த புத்தியால் வேதம் அவன். தர்மம் அந்த ஸ்ரீமன் நாராயணன், அந்த தர்மத்திற்கு சாதகமான சத்கிரியை ஸ்ரீதேவி. படைப்பவன் ஸ்ரீ விஷ்ணு, அந்த படைப்பு சக்தி ஸ்ரீதேவி. இவள் பூமி, இந்த பூமியை தரித்திருப்பவன் விஷ்ணு. அந்த பகவான் சந்தோஷம், அதை உண்டாக்கும் சத்துஷ்டி ஸ்ரீதேவி. இச்சை என்பது ஸ்ரீதேவி, காமம் என்பது பகவான். யங்யம் ஜெகநாதன், தக்ஷணை ஜெகன்மாதா, புரோடசம் சனார்த்தனன், ஆட்சி ஆகுதியானது கமலை, பிராக்வசம் என்பது மதுசூதனன், பத்னி சாலை என்பது ஸ்ரீதேவி, யூபஸ்தபம் ஸ்ரீஹரி, யாக வயனம் ஸ்ரீலக்ஷ்மி, எம்பெருமான் தர்ப்பை, பிராட்டியே சமித்து, சாமவேதம் பகவான், அதில் சேர்ந்த உக்கிதி என்பது லக்ஷ்மி, வாசுதேவன் அக்னி, இத்திரையானவள் ஸ்வாகா தேவி, ஸ்ரீ விஷ்ணு பகவானே சங்கரன், ஸ்ரீ மகாலட்சுமியே ஸ்ரீ கௌரி, கேசவனே சூரியன், அவனது பிரபையே கமலை, ஸ்ரீ விஷ்ணுதேவன் பிதுர்வேதா சொரூபி, ஜெகன்மாதாவோ ஆகாயம், அதிவிஸ்தாரமான அதன் பரப்பே விஷ்ணு, அந்த ஸ்ரீ எப்பதியே சந்திரன், அந்த சந்திரனின் காந்தியாகிய நிலவே ஸ்ரீதேவி, சர்வகதனான ஸ்ரீஹரி வாயு, அந்த காற்றின் செய்கையே திருமகள், சமுத்திரம் கோவிந்தன், அந்த சமுத்திரத்தின் அலை முதலான விகுருதியெல்லாம் ஸ்ரீதேவி, மதுசூதனனே தேவேந்திரன், இந்திரையே இந்திராணி, சக்கரதாரரான பகவான் யமன், கமலையே யமபத்தினியான தூமார்னை, ஸ்ரீதரனே குபேரன், ஸ்ரீதேவியே அந்த குபேரனின் பெரும் செல்வம், லக்ஷ்மியே வருணனின் பத்னியான கௌரி, கோவிந்தனே தேவ சேனாதிபதியான கந்தன், இந்திரையே தேவசேனை, கதாதரனே பிடிப்பு, அதற்கு காரணமான சக்தியே ஸ்ரீதேவி, நிமிஷம் நாராயணன், காஷ்டை லக்ஷ்மி, முகூர்த்தம் வாசுதேவன், அந்த முகூர்த்தத்தின் அவமயமான கலை ஸ்ரீ லோகமாதா, திருவிளக்கு சர்வேஸ்வரன், அதன் காந்தி லோகநாயகி, ஸ்ரீ மகாவிஷ்ணு விருட்சம், ஸ்ரீதேவி கொடி, சக்கரதரன் பகல், ஸ்ரீ காந்தை இரவு, விஷ்ணுவே மணமகன், ஸ்ரீதேவியே மணமகள், பகவான் நதி சொரூபன், ஸ்ரீதேவி நதி சொரூபை, நாராயணன் லோபம், லக்ஷ்மியே ஆசை, கோவிந்தன் ராகம், ஸ்ரீதேவியே அதன் காரணமாகிய காதல். மைத்ரேயரே, இப்படி அநேக வாக்கியங்களை சொல்லி பயன் என்ன? அந்த திவ்ய தம்பதிகளின் விபூதியை சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்கள். வேதங்களுக்குள்ளும் மனிதர்களுக்குள்ளும் திரியக்குகளுக்குள்ளும் மற்றும் உண்டான வஸ்துக்களிலும் உள்ள புல்லிங்கமான பெயரை உடையனவெல்லாம் ஸ்ரீஹரி, ஸ்திரீலிங்கமான பெயர் உடையது எல்லாம் ஸ்ரீதேவி என்று நினைப்பீராக. இவ்விருவரின் வேறான வஸ்து ஒன்றும் இல்லை. எல்லாம் அவர்களில் வியாபிக்கப்பட்டு அவர்களது விபூதிகளாகவே இருக்கின்றன.